திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் யானை முகத்தானை காதலால் கூப்புவார் தம் கை.
க்கும் கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடு பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் தானோர் யானை முகத்தானை காதலால்
நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும்.
என் செய்யும் நான் என் செய்யும் நாடி வந்து கோல் என் செய்யும் கோற்று என் செய்யும்
குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே.
தலங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் முன்னே வந்து தோன்றிடனே.
மூவிரு முகங்கள் போற்றி முகம் பொழி கருணை போற்றி ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி திருக்கைவேல் போற்றி போற்றி.
போற்றி முகம் பொழி கருணை போற்றி எவரும் துதிக்க நின்ற தோள் போற்றி காஞ்சி மாவடி வைக்கும் செவ்வேல் மலரடி போற்றி அன்னாள் சேவலும் மயிலும் போற்றி கைவேல் போற்றி போற்றி.
நம்ம தினந்தோறும் பூஜை பண்ண சொல்ல இந்த மாதிரி தான் பண்ணணும். முதல்ல விநாயகர் துதி பாடணும். விநாயகர் துதி பாடிட்டு செய்தால் தான் சாமி வரம் தருவாரான்னு கேட்கக்கூடாது. ஏன்னா அந்த கொஞ்ச நேரமாவது நாம் இறை சிந்தனையில் இருக்கிறோம்ன்றது தான். தெய்வத்தை நினைக்கிறதுக்கு எனக்கு நேரமே இல்லை அப்படின்னு ஓடுறவங்க ஒரு அஞ்சு நிமிஷமாவது நின்று நாம் இப்போ வெறும்னே உக்காந்து கொஞ்ச நேரம் முருகப்பெருமானை வேண்டுங்கன்னா நினைக்கிறோமா? இல்லை. அப்போ தான் மனசு கடந்து அலப்பாயும். ஆகையினால தான் இந்த மாதிரி இது வந்து பாடி பணியம் பக்தி மார்க்கம். நாம் பண்ணுறது பக்தி மார்க்கம்.
பாட்டு
நாம் வந்து தியானம் பயிற்சி அதெல்லாம் நம்மளுக்கு பண்ணுறதுக்கு முடியாது, அதெல்லாம் முடியாது.
எல்லாம் பண்ண யோகம் பண்ணுறது
ஆகையினால அந்த ஒரு அஞ்சு நிமிஷம் இறைவனை நினச்சி இந்த துதியை பாடி நம்ம வேண்டலாம்.
பாடி பாடுறது
ஆகையினால முதல்ல விநாயகர் துதி பாடுங்க. முருகர் படத்தை தொடச்சி ஒரு பொட்டு வச்சு அவருக்கு ஒரு பூ வச்சு இருந்தா, இல்லைன்னா ஒரு டம்ளர் தண்ணியை மொண்டு வச்சுட்டு ஊதுவத்தி இருந்தால் காட்டுங்க, இல்லையா
கைகூப்பி
முருகா ஒரு இலை ஏதோ ஒரு நம்ம செடியில் இருக்கிற ஒரு இலையை பறிச்சின்னு போய் முருகருக்கு சமர்ப்பணம் அப்படின்னு சொல்லிட்டு போடுங்க, பாடுங்க. முருகப்பெருமானாண்ட இந்த பாடெல்லாம் பாடி எனக்கு நூற்றி எட்டு போற்றி படிக்கிறதுக்கெல்லாம் நேரம் இல்லை, இது
அன்பாடு விருப்பமுடன் இல்லை ஒரு நாலு வரி எட்டு வரி எட்டு வரி
எட்டு வரி தான், அதை படிச்சுட்டு
இல்லை நாலு வரி பாட்டு இருக்குது. நாலு
முருகப்பெருமானை வேண்டிக்கின்னு நம்ம வழிபாடு பண்ணிட்டோம் அப்படின்ற ஒரு திருப்தியோடு போகலாம். ஆகையினால இது கட்டாயம் இல்லை, எனக்கு தோன்றினதை நான் செய்கிறதெல்லாம் தான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். வழிபாடு பண்ணணும், தினந்தோறும் பூஜை பண்ணணும், இறைவனுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா நம்மளை படைச்சி மனித பிறவியை கொடுத்த கடவுளுக்கு நன்றி சொல்லணும். முருகப்பெருமானுக்கு அவரை நினச்சி வழிபாடு பண்ணுறது மிக மிக முக்கியம். இன்னைக்கு நம்மளுக்கு என்ன வேணும் அப்படின்றதெல்லாம் கேட்டு, கேட்டாதான் கொடுப்பாரா, கேட்காம கொடுக்க மாட்டாரா அப்படின்னு தர்க்கம்லாம் பண்ணாதீங்க. ஒரு குழந்தை இருக்குது, அந்த குழந்தை பசி நேரத்துக்கு அழுதாதான் நம்ம பால் கொடுக்குறோம். இல்லைன்னா என்ன பண்ணுறோம், குழந்தை விளையாடிக்கிட்டு இருக்குது, இன்னும் கொஞ்சம் நேரம் விளையாடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வேலையை பார்ப்போம். அந்த மாதிரி நம்மளுடைய கஷ்டத்தை தீர்க்கறதுக்கு அந்த நேரத்துக்கு, முருகா எனக்கு இந்த மாதிரி கஷ்டம், எனக்கு இப்போ ஒரு அவசரமாக ஒரு அஞ்சு லட்ச ரூபா ஓணும், ஏன்னா எப்படி நீங்கள் பொறுமையாக மணி ஆர்டர்லாம் பண்ணாதீங்க, உடனே எனக்கு ஏடிஎம்ல எடுத்துக்கிற மாதிரி கொடுங்க, இல்லை ஃபோன்பேயில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற மாதிரி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேளுங்க. கேட்குறத தாராளமாக கேட்கலாம். அது கொடுக்க போகிறது இறைவனை, இப்போ முருகப்பெருமானுடைய திருவருள் நம்மளுக்கு எவ்வளோ கொடுக்கணும்னு அவர் ஒரு படி வச்சிருப்பார்.
இந்த மாதிரி ஒரு
ஆகையினால தெய்வத்தாண்ட கேட்குறத எல்லாமே தாராளமாக கேளுங்க. அதுக்காக பேராசைப்பட வேணாம். ஏன்னா ஏற்கனவே என்கிட்ட ரெண்டு கார் இருக்குது, இன்னும் ஒரு நாலஞ்சு கார் வேணும்னு கேட்டோம்னா நம்மளுக்கு பேராசை.
பேராசை.
நம்மளுக்கு ஒரு கார் கூட இல்லை அப்படின்ற போது நமக்கு கார் வேணும், பங்களா வேணும், சொந்த வீடு இல்லை வீடு வேணும் அப்படின்னு கேட்குறதெல்லாம் நம்மளுடைய தேவை அன்ற அப்போ முக்கியமான தேவையாக நிற்கும். ரெண்டு மூணு வீடு வேணும் எனக்கு, ரெண்டு மூணு கார் வேணும்னு கேட்டால் தான் நம்மளுக்கு பேராசை. இதெல்லாம் ஈடேறுமா நடக்குமான்னாதீங்க. எல்லாத்தையும் நடத்தக்கூடியவன் நம்மளை படைத்த தெய்வம்தான்.
நல்லது நல்லதே செய்யணும்.
நாம் கேட்டுக்கிட்டே இருந்தோம்னா நடக்க வேண்டிய நேரத்தில் நடக்கும்.
நல்லா கேட்டுக்கணும்.
கேட்காம இருந்தா இவனுக்கு இதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கம்முன்னு தான் இருப்பார். நம்ம அடுத்து யாரெல்லாம் எமர்ஜென்சியாக இருக்கிறாங்களோ அவங்கள போய் பார்ப்பார். ஏன் டாக்டர் என்ன செய்வாங்க, முதல்ல அவசர உதவி யாருக்கு தேவையோ அவங்களுக்கு தான் போய் செய்வாங்க. நாம் சாதாரண ஜுரம் பேஷண்ட்டெல்லாம் உட்காருங்கம்மா, அவசரமாக ஒருத்தர் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க, அவங்கள பார்த்துட்டு வரேன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி படைச்சவர் இப்படி நடந்துக்கு வரான்னா அப்படி தான். நீ பார்த்தியா நான் பார்த்தியான்னு இல்லை, நம்ம நாம் எப்படி நடந்துக்கிறோன்ற செயல் நம்மளை தானே அவர் படுத்துகிறாரு, நம்மளை தானே அவர் நடத்துகிறாரு. நம்மளை இப்படி நடத்துகிறாருன்னா அவர் எப்படி நடப்பாருன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? நாமளை இப்போ இப்போ ஒரு குழந்தை விழுந்துச்சுன்னா குடுக்குன்னு ஓடி போய் தூக்குறோம். சும்மா நிற்கிறவங்கள போய் நம்ம ஏமா ஏமா நீ நான் தூக்குறேன்னு சொல்லுவேன் இல்லை, நம்ம பார்த்துக்கின்னு இருப்போம்.
உக்காந்துருங்க, சும்மா உக்காந்துருக்கோம்.
அந்த மாதிரி தான் தெய்வத்தாண்ட நாம் வழிபாடு பண்ணி நமக்கு வேண்டியவற்றையெல்லாம் கேட்டு பெறதில் தப்பே கிடையாது. ஆசைப்படணும், பேராசை தான் படக்கூடாது. இப்போ நாம் இன்னைக்கு சுப்பிரமணிய புஜங்கம் ஆதிசங்கரர் அருளி செய்தது அதை தமிழில் தமிழாக்கம் பண்ணி கொடுத்தவர் ஏவிஆர் கிருஷ்ணசாமி ரெட்டியார்.
ஆதிசங்கரர் செய்த சுப்பிரமணிய பதினெட்டாவது
அந்த தமிழாக்கத்தை தான் நம்ம தினந்தோறும் படிச்சுக்கிட்டு வரோம்.
இப்போ படிக்கிறோம் பதினெட்டாவது பாட்டு.
அது கூடவே சமஸ்கிருதத்தில் ஆதிசங்கரர் அருளிய சுப்பிரமணிய புஜங்கத்தினுடைய பாடலுக்கு தமிழ் விளக்கம் கொடுத்துருக்கார். அந்த தமிழ் விளக்கத்தையும் தினந்தோறும் படிச்சுக்கிட்டு வரோம். முதல் பாட்டு முடிச்சிட்டோம். இப்போ ரெண்டாவது அதையே மறுபடியும் அந்த தமிழ் விளக்கத்தை படிச்சுக்கிட்டு வரோம். வாங்க இப்போ நம்ம பார்க்கலாம். இது எல்லாம் தெரிஞ்சவங்களுக்கு இல்லை, என்ன மாதிரி தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். என்ன மாதிரி தெரியாதவங்களும் இதையெல்லாம் கேட்டு பயனடையணும். முருகப்பெருமான் தெய்வத்தை எப்படி வழிபாடு பண்ணணும், வழிபாடு தெய்வ வழிபாடு பண்ணுறதுன்றது என்ன, நம்மளுடைய ஒழுக்கத்தை குறிக்கிறது. தினந்தோறும் எழுந்தோம், குளித்தோம், பூஜை பூஜை பண்ணோம் அப்படின்ற ஒரு நல்ல நடைமுறை பழக்கத்தை உண்டு பண்ணுறது தான் பூஜை புனஸ்காரம்லாம். இப்போ நம்ம பத்து மணி வரையும் தூங்கிக்கணும் இருந்தால் என்ன, அந்த வீட்டில் என்ன சுபிட்சம் இருக்கும்? ஒரு காலையில் எழுந்து வீடு பெருக்கி குளித்து எல்லாம் பூ போ சாமிக்கு விளக்கேற்றி வச்சு பூ போட்டு பாருங்கள், அந்த வீடு தெய்வ கடாட்சமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது செல்வ நிலையும் உயரும். நான் பத்து மணிக்கு பன்னெண்டு மணி வேலையாக இருந்து எழுந்துக்கிறவங்கள நம்ம சொல்ல வரல.
வேலை நைட்டு டியூட்டி
சும்மா வீட்டில் இருக்கிறவங்க குடும்பம் ஆ ஆ போ எதுவும் இல்லை அப்புறம் எழுந்துக்கினா என்ன அப்படின்ட்டுலாம் இருக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் நம்ம இருக்கக்கூடாது. இப்படியெல்லாம் இருந்தால் நன்மையே நடக்கும், நல்லதே நடக்கும். செய்து பாருங்க. செய்ய முடியாதவங்க வேண்டிக்கிட்டு போங்க. திருநீரை எடுத்து பூசிக்கிட்டு இதெல்லாம் ஒரு சிரத்தையாக நினைக்காம நல்லதே நடக்கணும்னு எல்லாரும் வேண்டிக்கின்னு முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க.
எடுத்துட்டு
ஆனந்தம் ஏற்படும். பதினெட்டாவது பாடல். வருக குமரா அருகெனவே மகிழ்ந்தே இறைவன் கரமேந்த பெருகும் சக்தி மடியிருந்தே பெம்மான் சிவனின் கரம் தாவும் முருகே பரமன் மகிழ்ந்தணைக்கும் முத்தே இளமை வடிவுடைய ஒரு சேவகனே கந்தா நின் உபய மலர்த்தால் தொழுகின்றேன்.
எந்த இருந்தே அடியிலிருந்து பெம்மான் சிவன் அணின் கரம் முத்தே வழியுடைய ஒரு சேவகனே உன் உபய மலர்த்தால் தொழுகின்றேன்.
பாருங்க, அம்மா மடியிலேருந்து அப்பா கிட்ட தாவறாரு. அதை அழகாக சொல்கிறாரு நம்ம ஆதிசங்கரரு. இப்படியெல்லாம் இருக்கிற உன்னை சேவகனே கந்தா நின் உபய மலர்த்தால் தொழுகின்றேன்.
ஆனந்தம் ஏற்படுக என்றேன் அப்படின்னு ஆனந்தம் பெருகும்.
அந்த அருணகிரிநாதர் தான் சொல்லுவார், வேலா கந்தா எங்கள் வீட்டு பாடலில் ஒரு திருப்புகழில் பாடியிருப்பார். என் வீட்டு வேலை, எனக்கு வேலைக்காரன், எனக்கு சொந்தக்காரன், எனக்கு இப்படியெல்லாம் உதவக்கூடியவன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டா ஓடி வருவான் அப்படின்னு.
குடியவன் அப்படின்னு
அந்த மாதிரி நம்மளுடைய அன்புக்கு பாத்திரமானவர் முருகப்பெருமான் ஓடி வருவார்.
ஆனந்த
ஓடி வந்து நம்ம கஷ்டங்களை தீர்க்க உதவி செய்வார். வாங்க இப்போ நாம் பாடுவோம்.
திருமுருகன் பதினெட்டு ஆனந்தம் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வருக குமரா அருகெனவே மகிழ்ந்தே இறைவன் கரமேந்த பெருகும் சக்தி மடி இருந்தே பெம்மான் சிவனின் கரம் தாவும் முருகே பரமன் மகிழ்ந்தனைக்கும் முத்தே இளமை வடிவுடைய ஒரு சேவகனே கந்தானின் உபய மலர்த்தாள் தொழுகின்றேன். ஒரு சேவகனே கந்தானின் உபய மலர்த்தாள் தொழுகின்றேன். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இதையெல்லாம் நாம் சொல்லலை, ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி அருணகிரிநாதரும் இந்த மாதிரி கச்சியப்ப சிவாச்சாரியாரும் இந்த ஆதிசங்கரரும் விட்டு போயிருக்கிறாங்க.
பாம்பன் சாமி
இவங்கெல்லாம் எவ்வளோ காலத்துக்கு முன்னாடி பாடியிருக்கிறாங்க. முருகர் என்ன இன்னைக்கு ட்ரெண்டிங் ஆனவரா?
ஆதிசங்கரர்லாம் ஆயிரம் வருஷம்
அருணகிரிநாதர் என்னைக்கு பாட ஆரம்பித்தாரோ திருப்புகழை அப்போவே அப்படி பாடி வச்சிருக்கார். அதுக்கு முன்னாடி நக்கீரர் பாடி வச்சிருக்காரு,
திருமுருகாற்றுப்படை
அவங்க திருமுருகாற்று படையை பாடி வச்சிருக்காரு. அந்த மாதிரி கால காலத்துக்கும் முருகப்பெருமான் சிவபெருமான் அப்படின்னா முருகர் இருக்காரு, அவருடைய நெற்றிக்கண்ணில் பிறந்தவர்.
சங்கத்தமிழ்
அந்த அம்மா தான் சொல்லுவாங்க ஒருத்தங்க, ஆண் மகன் இவர் தான், நெற்றிக்கண்ணிலேருந்து பிறந்ததுனால அழகான ஆண் மகன் இவர். இதையெல்லாம் பாடி தினந்தோறும் சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் வழிபாடு பண்ணுங்க. நம்ம இப்போ
திரு
சமஸ்கிருத பாடலுக்கு கொடுத்துருக்கிற விளக்கத்தை படிப்போம். இப்போ நம்ம இது ரெண்டாவது முறையாக படிச்சுக்கிட்டு இருக்கோம். வெள்ளமாய் பொங்கி பெருகிடலாச்சி மலையேறி வந்தான் மகா பாக்கிய பொருளாய், உயிரில் கலந்தான் உள்ளம் கவர்ந்தான், அழகுக்கு இவன்தான் அணியாக நின்றான், முனிவர்கள் நெஞ்சில் குடிகொண்ட பெருமான், யாருக்கும் எளியன் வேத பொருளாய் பாரெல்லாம் காப்பான், ஈசன் குமரன் ஈடேற்றி அக்கறை சேர்ப்பேனே என்று கூறுவான்.
அழகு இவன்தான் அணியாய் நின்றான் நெஞ்சில் குடிகொண்ட பெருமான் எளியன் வேத பொருளாய் பாரெல்லாம் காப்பான் ஈசன் குமரன் ஈடேற்றி அக்கறை சேர்ப்பானே என்று கூறுவான்.
கூறுவான் போல கடலோரம் நின்றான் செந்தில் வேலன் சிவசக்தி பாலன் கும்பிடும் மலை போல் வந்திடும் துயரை வந்தது போலவே திரும்பிடச் செய்வான். கண் கண்ட தெய்வம் என் நெஞ்சுக்குள் வந்தான். அருமையாக சொல்லிட்டார் பாருங்க, எவ்வளோ அழகாக சொல்லியிருக்கார் பாருங்க. யாருக்கும் எளியன் வேத பொருளாய் பாரெல்லாம் காப்பான் ஈசன் குமரன் ஈடேற்றி அக்கறை சேர்ப்பேனே என்று கூறுவான்.
போல
கூறுவான் போல கடலோரம் நின்றான்.
நின்றான்.
நீங்கள்லாம் கவலைப்படாதீங்க, உங்களை இக்கரையிலேருந்து அக்கறை எடுத்துன்னு போய் சேர்ப்பேன். உங்களுடைய வாழ்க்கை கரையில், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எப்படிலாம் தத்தளிக்கிறீங்க, இந்த கரையிலேயே நின்றுக்கின்னு நான் எப்படி போகிறதுன்னு யோசிக்கிறீங்களே, இக்கரையிலேருந்து அக்கறை கொண்டு உங்களை சேர்க்குறேன், வாழ்க்கை கடலில் நீங்கள் தத்தளிக்காதீங்க அப்படின்னுட்டு அருமையாக சொல்கிறாரு. ஈடேற்றி அக்கறை சேர்ப்பேனே என்று கூறுவான் போல கடலோரம் நின்றான் செந்தில் வேலன் சிவசக்தி பாலன் கும்பிடும் மலை போல் வந்த வந்திடும் துயரை வந்தது போலவே திரும்பிடச் செய்வான். நாம் எவ்வளோ மலையளவு துயரம் இருந்தாலும் அதெல்லாம் வந்தது போலயே போயிட செய்வாராம். அருமையான விளக்கம் பாருங்க. கண் கண்ட தெய்வம் என் நெஞ்சுக்குள் வந்தான். கண் கண்ட தெய்வம்தான் இந்த சுப்பிரமணிய புஜங்கத்தில் இந்த மாதிரியான பாடலுக்குள்ளே ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிற இந்த விளக்கங்கள் இதையெல்லாம் நம்மளால் கோர்வையா இல்லை, ஏன்னா இது வந்து சமஸ்கிருத பாடலுக்கு தமிழ் விளக்கம் கொடுத்துருக்காரு. ஆகையினால ஆக மொத்தம் இது சுப்பிரமணிய புஜங்க பாடலுடைய விளக்கம்தான். அதனால் நாம் இந்த சுப்பிரமணிய புஜங்கத்தில் இதெல்லாம் இருக்குது. தமிழாக்கம் கொடுத்துருக்காரு பாருங்க ஏவிஆர் கிருஷ்ணசாமி ரெட்டியார். அவருக்கு நம்ம மனமார்ந்த நன்றியை சொல்லணும். அந்த தமிழில் பாடுறோம், அதை பாடுறது மூலம் இதெல்லாம் அதில் இருக்குது. நம்ம தினந்தோறும் எதுவும் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. தினந்தோறும் பாடி முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. நம்ம ஏன்னா எவ்வளோ வியாதிகள் வருது, எவ்வளோ கஷ்டங்கள் வருது, இந்த கொர இந்த கிருமிகள் அந்த கிருமிகள் எல்லாத்துலேருந்தும் இப்போ நிறைய பேருக்கு ஹார்ட் அட்டாக்கு அப்படி இப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்கும்போது நிஜமாலுமே கடவுளே முருகா, நாங்கள்லாம் இந்த அளவு தூரம் வந்துட்டோம். இருக்கிற இலசுகள்லாம் நல்லபடியாக வாழணும், நல்லா இருக்கணும் அப்படின்றத மனசில் கொண்டு இறைவனை தியானம் பண்ணுங்க. நல்ல தேக திடகாத்திரத்தையும் நீண்ட ஆயுளையும் நல்ல ஐஸ்வர்யத்தையும் தரக்கூடியவன் நம்ம முருகப்பெருமான், கண் கண்ட தெய்வம். அவரை வணங்குங்க, விடாது வழிபாடு பண்ணுங்க.
ஆனந்தம் ஏற்படும்.
சுப்ரமணிய புஜங்கம் பாடல் பதினெட்டு ஆனந்தம் ஏற்படும்.
பதினெட்டு ஆனந்தம்
இந்த பாடலில் படித்தா ஆனந்தம் ஏற்படும்.
தலை
ஏன்னா அவர் அம்மா மடியிலேருந்து அப்பா கிட்ட தாவறாரு. எவ்வளோ ஒரு சந்தோஷமாக அந்த குழந்தை தாவி வரும்போது எப்படி இருக்கும். நம்ம முருகப்பெருமான் எப்படி இருக்காருன்னு பாருங்கள். அப்படியே கைலாய மலையை நினச்சிக்குங்க. அம்மாவும் அப்பாவும் உட்காந்துருக்குறாங்க, முருகர் மடியில் இருக்காரு. வருக குமரா அருகெனவே மகிழ்ந்தே இறைவன் கரமேந்த பெருகும் சக்தி மடி இருந்தே பெம்மான் சிவனின் கரம் தாவும் முருகே பரமன் மகிழ்ந்தனைக்கும் முத்தே இளமை வடிவுடைய ஒரு சேவகனே கந்தானின் உபயமலர்த்தால் தொழுகின்றேன். ஒரு சேவகனே கந்தானின் உபயமலர்த்தால் தொழுகின்றேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.